விளையாடு ஆயமொடு என்ற பாடலில் களவொழுக்கம் விமர்சிக்கப்படும் விதம் என்ற ஒரு வினா வருகின்ற பொழுது இந்த வினாவுக்கு எவ்வாறு விடை எழுதுவீர்கள்? ரிஃப்கான், அஸ்பா சொல்லுங்க. களவொழுக்கம் விமர்சிக்கப்படும் விதம், விளையாடு ஆயமொடு என்ற பாடலிலே களவொழுக்கம் விமர்சிக்கப்படும் விதம் சொல்லுங்க பாபம், சொல்லுங்க. தெரியாதா அஸ்பா?
சார் எப்படி எழுதணும்னு தெரியாது சார்.
ஓகே. களவொழுக்கம் விமர்சிக்கப்படும் விதம். உடன் பிறந்தார் சுற்றத்தார் அருகில் இருக்கும் போது தன் காதலனுடன் தலைவி அளவலாவி கூடி குழாவி மகிழ்ந்திருத்தல் தகுதி உடையதா? இல்லை. அதாவது உடன் பிறந்தோர், தனது சகோதரிகள், உடன் பிறந்தார் பக்கம் இல்லாவிட்டால் சுற்றத்தார் அருகில் இருந்து அவர்கள் பக்கம் இருக்கின்ற பொழுது தனது தலைவனுடன் காதலுடன் தலைவி அளவலாவி கூடி குழாவி மகிழ்ந்திருத்தல் தகுதி உடையதன்று, தகுதி உடையதானது அல்ல. ஆகவே நாணுது எனப்பட்டது. ஆகவே வெட்கமடைகின்றோம், வெட்கப்படுகின்றோம். இதனால் களவொழுக்கம் மறுக்கப்பட்டு வரைந்து கொள்வதே சிறந்ததென்று கற்பொழுக்கம் இங்கே என்ன செய்யப்படுகின்றது? போற்றப்படுகின்றது. களவொழுக்கம் இங்கே விமர்சிக்கப்பட்டு களவொழுக்கம் மறுக்கப்பட்டு வரைந்து கொள்வதே சிறந்ததென்று கற்பொழுக்கம் இங்கே போற்றப்படுகின்றது. ஆகவே விளையாடு ஆயமொடு என்ற பாடலில் களவொழுக்கம் விமர்சிக்கப்படுமாற்றை விளக்குக என்று ஒரு வினா வருகின்ற பொழுது நீங்கள் எழுத வேண்டிய விடயம், உடன் பிறந்தார் சுற்றத்தார் அருகில் இருக்கும் போது தன் காதலனுடன் தலைவி அளவலாவி கூடி குழாவி மகிழ்ந்திருத்தல் தகுதி உடையதன்று, தகுதியானதல்ல. ஆகையால் இங்கே நாணுது எனப்பட்டது, நாணுது என்று சொல்லப்பட்டது. இதனால் களவொழுக்கம் மறுக்கப்படுகின்றது. இப்படி களவொழுக்கம் மறுக்கப்பட்டு வரைந்து கொள்வதே, திருமணம் முடித்துக் கொள்வதே சிறந்ததென்று கற்பொழுக்கம் இங்கே என்ன செய்யப்படுகின்றது என்று கேட்டால் போற்றப்படுகின்றது என்ற விடயத்தை நீங்கள் எழுத வேண்டும். ஆகவே புன்னை மரம் என்பது இங்கே சாதாரணமாக புன்னை மரம் அல்ல. இந்த புன்னை மரம் எவ்வாறு உருவகிக்கப்படுகின்றது என்று கேட்டால் தங்கையாக உருவகப்படுத்தப்படுகின்றது. ஆகவே உடன் பிறந்தார் பக்கம் இருக்கின்ற பொழுது தலைவனோடு தலைவி அளவலாவி இருப்பது பொருத்தமானதா? இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தோழி என்ன செய்கின்றாள்? இங்கே அந்த பகற்குறியை தலைவன் தலைவியோடு அளவலாவி இருக்கின்ற அந்த விடயத்தை வெட்கப்படுவதாகவும் மறுத்துரைக்கின்றாள். இது நல்லதல்ல என்ற விடயத்தை எடுத்துரைக்கின்றாள். அது மட்டுமல்லாமல் நிறைவான நிழல் இருக்கின்றது என்று சுட்டிக்காட்டுகின்றாள். அப்படி என்றால் தலைவியை நீ வரைந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த விடயத்தை நாசுக்காக இங்கே என்ன செய்கின்றாள்? வலியுறுத்துகின்றாள். அப்படி வலியுறுத்துகின்ற பொழுது களவொழுக்கம் என்ன செய்யப்படுகின்றது என்று கேட்டால் இங்கே பகற்குறி மறுக்கப்பட்டு தலைவியை தலைவன் திருமணம் முடித்துக் கொள்ள தலைவி இங்கே என்ன செய்கின்றார்? கற்போடு நிற்கின்றாள், அறத்தோடு நிற்கின்றாள் என்ற விடயத்தை நீங்கள் எழுத வேண்டும். விளங்கிருச்சா பிள்ளைகள்? விளங்கிருச்சா?
ஓ சார்.
ஓகே. அப்ப களவொழுக்கம் விளையாடு ஆயமொடு என்ற பாடலிலே களவொழுக்கம் விமர்சிக்கப்படும் ஆற்றினை விளக்குக என்று சொல்லுகின்ற பொழுது இந்த விடயத்தை நீங்கள் தெளிவாக எழுதி வைக்க வேண்டும்.